வணக்கம் நண்பர்களே. தவெகவினுடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்து கொண்டிருக்கிறது. மிக மிக வேதனையான விஷயம், அதிர்ச்சி அளிக்கும் விஷயம், இன்னும் சொல்லப்போனால் மனம் வருந்தக்கூடிய ஒரு விஷயம், மனதில் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சில தொண்டர்கள் கொடுத்த பேட்டி டிவி சேனல்லாம் அவங்கள பார்த்து கேட்குறாங்க, எங்கேருந்து வர்றீங்க? அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஊர்லேருந்து வர்றோம், அந்த ஊர்லேருந்து வர்றோம்னு சொல்கிறாங்க. அவங்க வாகனங்களை எல்லாம் பத்து கிலோமீட்டருக்கு முன்பாகவே நிறுத்திவிட்டு நடந்து வருகிறார்கள். இது அவர்கள் எப்படியாவது விஜயை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக வந்ததாக நாம் கருத முடியாது. பத்து கிலோமீட்டர் இந்த வெயிலில் நடந்து இங்கே வந்து வெயிலில் அவதிப்பட்டு தண்ணி இல்லாமல் உணவு இல்லாமல் வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலையை தலையில் வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் எவ்வளோ புத்திசாலி ரசிகர்கள்னு பாருங்கள். நான் அவங்கள ஒன்றும் சொல்லலை. வேப்பிலைன்னா சூடு தணிக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. வேப்பிலை ம வேப்ப மரம் சூடு தணிக்கும், வெப்பம் தணிக்கும். வேப்பிலை மரத்திலிருந்து பிடுங்கப்பட்ட பின்பு அதற்கு அந்த தன்மை இருக்குமா? அதை நம்ம தலையில் வச்சுக்கிட்டோம்னா கூலிங் கிடைக்குமா? தெரியலை. இப்படி அப்பாவி ரசிகர்களை அவர்களுக்கு ஷூட்டிங் பார்ப்பது, படப்பிடிப்பு நடப்பதை பார்ப்பது போன்ற உணர்வு தான் இருக்கிறது. இப்படி பத்து கிலோமீட்டர் நடக்க விடுறது, நடந்து வந்தவங்க வெயிலில் வாடி ஏழு பேர் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் அனுமதி. ஏழு பேர் தானே, ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் கூடுற இடத்துல, அல்லது அவங்க கணக்குப்படி ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூடுற இடத்துல ஏழு பேர் வந்து உடல் ரீதியாக ஏதாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் அவருக்கு எதிராக நீங்கள் திருப்புறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் ஒரே ஒரு பதில் தான். இத்தனை முட்டாள்தனமாகவா ஒரு தலைவர்கள் திட்டமிட வேண்டும்? ஐயா, தண்ணி நீங்கள் வந்து நீங்கள் வெறும் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு நாள் பூரா ஒருத்தர் நிற்க முடியுமா? ஆதவ அர்ஜுனா நிற்பாரா? இல்லை ஆனந்த் நிற்பாரா? அந்த அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் இருப்பாரா? விஜய் தங்கி இருப்பது அஞ்சு அஞ்சு நட்சத்திர ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். இவங்களாம் எங்கே நிற்கிறாங்க? வெயிலில் வேப்பிலை தலையில் போட்டுக்கிட்டு. இவர்கள் வாக்காளர்கள் அல்ல, ரசிகர்கள். முதலில் அந்த தலைவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த இளைஞர்களை வ தவறாக வழிநடத்த மாட்டாங்க. அந்த ஆதங்கம் தான் நான் தொடர்ந்து பதிவு போட்டே வர்றேன். இது விஜயினுடைய மாநாட்டை எதிர்த்து நான் பதிவிட வேண்டும் என்று நான் ச நிச்சயமாக நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் நீங்கள் மிக மிக தவறான ஒரு கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எதை நோக்கி? திராவிட கட்சிகள் எடுக்கிறோம்னு. திராவிட கட்சிகள் இதை விட நன்றாகவே நடத்தியிருப்பாங்க, அல்லது கொஞ்சம் திட்டம் போட்டு அவங்க வேறு மாதிரி கள அனுபவம் உள்ளவர்கள். இவர்கள்ட்ட கன கள அனுபவமும் இல்லை. அதாவது கிரவுண்டு, அந்த அந்த ஃப்ளோர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கிரவுண்டு அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியல. சும்மா டிஜிட்டலில் உட்காந்துக்கிட்டு அதை பண்ண இதை பண்ண வியூகம் பண்ணுறோம். முட்டாள்களின் கூடாரமாக இந்த க வார்த்தைகள் கடி கடினமாக இருக்கலாம். அவர்கள் படும் வேதனையை பார்க்கும்போது இது தோன்றுகிறது.